அனைவருக்கும் வணக்கம். 6/9/2025 சனிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லா வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி, திதி சதுர்த்தசி, நட்சத்திரம் அவிட்டம், சந்திராசிரம நட்சத்திரம் புனர்பூசம். மேசராசி நேயர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மிதுனராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். கடகராசி நேயர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசி நேயர்களே சந்தோஷமான நாளாகும். கன்னிராசி நேயர்களே வெற்றி உண்டாகும் நாளாகும். துளாராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். விருச்சிகராசி நேயர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே பண வரும் நாளாகும். மகர ராசி நேயர்களே வெற்றி உண்டாகும் நாளாகும். கும்பராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மீனராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.